ஓம் நமச்சிவாயனே போற்றி போற்றி. ஓம் ஈச பெருமானே போற்றி போற்றி. ஓம் நந்தி வாகனா போற்றி போற்றி. ஓம் நமச்சிவாயா சிவகோம் நமக. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை எல்லாம் போக்கி வைத்து நீ கேட்ட வரங்களை எல்லாம் உனக்கு அள்ளி கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தில்தான் உன் அப்பன் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என்னை அலட்சியப்படுத்தி விடாதே என் தங்கமே, என் அன்பு குழந்தையே. உனக்கே தெரியாமல் ஒரு நபர் உன்னை விரும்புகின்றார் என் தங்கமே. நீ யாரை நேசிக்கும் ஒரு உறவு பற்றிய முக்கியமான விஷயத்தை தான் உன்னிடத்தில் நான் சேர்க்க வந்துள்ளேன் என் பிள்ளையே. நீ நேசிக்கின்ற உறவை பற்றி கூற வந்திருக்கின்றேன். நீ என்ன நினைக்கின்றாய்? நீ மட்டும்தான் அவரை நினைத்து கொண்டும் அவரை பற்றி கனவுகள் கண்டு கொண்டும் அவர் எனக்கே என்று கனவு கோட்டை கட்டி கொண்டிருக்கின்றாய் என்று நினைக்கிறாய். ஆனால் அவரும் உன்னை நினைக்கிறாரா இல்லையா என்று சந்தேகத்திலேயே நீ இருந்து கொண்டிருக்கின்றாய் தானே என் தங்கமே. ஆனால் நிச்சயமாக நீ நினைப்பது போன்று எதுவும் கிடையாது என் தங்கமே. அவரும் உன்னை தான் நினைத்து கொண்டிருக்கின்றார் என் பிள்ளையே. அது உனக்கு புரியவில்லையா என் குழந்தையே? அவர் உனக்கே தெரியாமல் உன்னை அடிக்கடி பார்த்து ரசித்து கொண்டும் உன்னை பற்றி அனைத்தையும் தெரிந்து கொண்டு உன்னை நேசித்து உன்னை நினைத்து அவர் முகம் ஒரு பொன் சிரிப்பு உண்டாகின்றது என் தங்கமே. இது போன்ற அவருக்கு நடப்பது எல்லாம் உன் மீது கொண்ட அளவு கடந்த நேசம்தான் காரணம் என் தங்கமே. அவரது காதல் பல மடங்காக இருக்கின்றது என் தங்கமே. நீதான் இந்த வாழ்க்கை முழுவதும் இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றார் என் தங்கமே. அவர் என்னை விட்டு எப்படி இருக்கின்றார்? அவர் என்னுடன் இருக்கும் நாட்கள் எல்லாம் அவருக்கு மறந்து போய்விட்டதா என்று நீ மனதிற்குள் கேள்வி கேட்டுக்கொண்டு இருக்கின்றது எனக்கு தெரிகின்றது என் தங்கமே. அப்படி நிச்சயம் கிடையாது. உன் மனதில் பல யோசனைகள் ஓடிக்கொண்டும் பல கேள்விகள் எழும்பிக் கொண்டும் இருக்கின்றது என் தங்கமே. அது உன் அப்பனுக்கு நன்றாக புரிகின்றது, தெரிகின்றது. ஆனால் நிச்சயமாக நீ எந்த அளவிற்கு அவர் மீது அன்பும் பாசமும் காதலும் வைத்திருக்கின்றாயோ அதே அளவிற்கு அவரும் பாசத்தையும் நேசத்தையும் உன் மீது கொட்டி கொட்டி கொடுக்கும் அளவிற்கு வைத்திருக்கின்றார் என் பிள்ளையே. ஆனால் இருவருக்கும் சிறிதான மனஸ்தாபமோ தவிர மற்றபடி இருவருமே ஒருவர் மீது ஒருவர் அன்பும் அளவு கடந்த அன்பும் பாசமும் நேசமும் வைத்திருக்கின்றீர்கள். யாரும் யாரிடமும் விட்டு கொடுக்காமல் இருவரும் உங்கள் உறவுகளை இன்னும் பலப்படுத்தி கொண்டுதான் இருக்கின்றீர்கள் என்று எனக்கு நன்றாக தெரியும். ஆனால் இருவரும் இடையில் சிறிது ஈகோ மட்டும்தான் இருக்கின்றதோ தவிர இருவரும் இருவரையும் நேசித்து கொண்டிருக்கின்றீர்கள் என்பது இந்த அப்பனுக்கு தெரியும். நீயும் அவரை விட்டு இருக்க முடியாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றாய், வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். அதே போலத்தான் அவரும் உன்னை விட்டு இருக்க முடியாமல் கஷ்டம், வேதனை, துன்பம் போன்ற அனைத்தையும் அனுபவித்து கொண்டிருக்கின்றார் என் அன்பு பிள்ளையே. ஆனால் நீயாகவே பேச வேண்டும் என்று அவருக்கு, அவரும் நீ வந்து பேச வேண்டும் என்று கோபத்தில் நீங்கள் இருவருமே காத்து கொண்டிருக்கின்றீர்கள். இருவருக்கும் உங்கள் வாழ்க்கை தொலைந்து கொண்டு இருக்கின்றது, வீணாக போய்க் கொண்டிருக்கின்றது, நாட்கள் நகர்ந்து கொண்டிருக்கின்றது என்று மட்டும் இருவர் சிந்தனையில் உதிக்காமல் இருவரும் போட்டி போட்டி போட்டு கொண்டிருக்கிறீர்கள். இருவரும் அவர் வந்து பேசட்டும், நீயாக போய் பேசக்கூடாது, அவர் வரட்டும், அவரும் அவராக வர வேண்டாம், நீ வரட்டும் என்று காத்திருந்து காத்திருந்து நாட்களை கழித்து கொண்டிருக்கின்றீர்களோ தவிர நீங்கள் இருவரும் மனம் இறங்கி போய் பேசுவது போல் ஒன்றும் இன்னும் தெளிபடவில்லை. ஆனால் இருவருக்கான காதல் மட்டும் அப்படியே இருக்கின்றது. யாராவது ஒருவர் விட்டு கொடுத்தால்தான் உன்னுடைய வாழ்க்கை உனக்கு பிடித்த மாதிரி இருக்கும். இருவரும் சந்தோஷமாக வாழ முடியும். உங்கள் இருவரின் அன்பும் உண்மையாகவாவது எவ்வளவு உண்மையானது, எவ்வளவு தூய்மையானது என்று இருவருக்கும் தெரியும் என் தங்கமே. உங்களுக்கு இருக்கும் காதல் நேர்மையானது. நீ எப்படி அவர் மீது அன்பு வைத்திருக்கின்றாயோ அதுபோன்ற அளவு அவரும் அன்பு வைத்திருக்கின்றார் என் தங்கமே. உன்னை விட்டு பிரிந்து வேதனைகளை அவர் அனுபவித்து கொண்டுதான் இருக்கின்றார். திரும்பவும் வந்து பேச அவருக்கு சற்று பயமாக இருக்கின்றதோ தவிர உன்னை விட்டு விலகிவிடலாம் என்ற எண்ணம் அவர் மனதில் துளி கூட கிடையாது என் தங்கமே. அவர் ஒருவர் மீது ஒருவர் மாறாக தீராத அன்பை தான் வளர்த்து கொண்டு வாழ்ந்து கொண்டு இருக்கின்றீர்களோ தவிர உங்கள் இருவருக்கும் கவலைப்பட தேவை கிடையாது. உங்கள் இருவரும் சேர்த்து வைப்பேன் என் தங்கமே. உன்னை பற்றி அவரிடம் சென்று முழுமையாக புரியும்படி எச்சரிக்கை செய்வேன் என் தங்கமே. அவரே உன்னை வந்து சேரும்படி செய்வேன் என் பிள்ளையே. உனக்கே தெரியாமல் நேசிக்கின்ற அவரை உனக்கே தெரியாமல் வர செய்வேன். அவர் உன்னை நேசித்து கொண்டுதான் இருக்கின்றார் என்பதை உனக்கு புரிய வைப்பேன் என் தங்கமே. உனக்கு தெரியாமல் உன்னை தேடி அந்த நபர் நிச்சயம் வருவார் என் தங்கமே. உனக்கே உனக்கென்று இந்த முறை பல மாற்றங்களை கொண்டு வரப்போகின்றார் என் தங்கமே. உன்னை பற்றி மட்டும் யோசித்து உனக்காக மட்டும் செயல்பட்டு உனக்கென்று மட்டும் வாழ ஒரு உறவு இப்பொழுது இருக்கின்றது. அதுவும் கூடிய விரைவில் அனைத்தையும் புரிந்து தெரிந்து உன்னிடம் வந்து சேர காத்திருக்கின்றது என் தங்கமே. நீங்கள் இருவரும் சேர்ந்து வாழும்படி உன் அப்பன் அனைத்தையும் மாற்றி உங்கள் வாழ்க்கையை சீரும் செழிப்புமாக மாற்றி சந்தோஷமான நிம்மதியான வாழ்க்கையை கொடுக்க போகின்றேன் என் தங்கமே. என்னுடைய ஆசிர்வாதத்தால் இருவரும் சந்தோஷமான வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பது இந்த அப்பனின் ஆசை. இதை நிச்சயம் செய்வேன். இது என்னுடைய கடமை என் தங்கமே. உன் கண்ணீருக்கு பதில் கிடைக்கும், உன் வேதனைகளுக்கும் பதில் கிடைக்கும் என் குழந்தைகளே. நான் இருக்கின்றேன். நல்லதையே செய்யுங்கள், நல்லதையே நினையுங்கள். உங்களுக்கு நடக்கும் அத்தனையும் நல்லதாக இருக்க உன் அப்பன் நான் அருளுகின்றேன். வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாயனே போற்றி போற்றி. ஓம் சிவபெருமானே போற்றி போற்றி. ஓம் நந்தி வாகனா போற்றி போற்றி. வாழ்க வளமுடன்.